Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை பைபிள் இன்டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு ஆயக்காரர்கள் பாவிகளாய் ஏன் எண்ணப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வேதத்திலே ஆயக்காரர்களை பற்றி எழுதியிருக்கிறது. ஆயக்காரர் என்று சொன்னால் வரி வசூலிப்பவர்கள். இவர்களை பற்றி மார்க் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலும், லூக்கா சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலும், லூக்கா சுவிசேஷம் 19 7ஆம் வசனத்திலும் இவர்கள் பாவிகளாக எண்ணப்படுகிறார்கள். பாவிகளை விட மோசமானவர்களாக சில இடங்களிலே இவர்கள் எண்ணப்படுகிறார்கள். ஏன் இந்த ஆயக்காரர்கள் அப்படி பாவிகளாக எண்ணப்படுகிறார்கள் என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இவர்கள் எப்படி ஆயக்காரர்களானார்கள் என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டு காலத்திலே அல்லது இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்திலே ரோமர்களுடைய ஆட்சியிலே தான் இந்த யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எப்படி என்று சொன்னால், இந்த யூதர்கள் தங்களுடைய தேசத்திலே இருந்தாலும் கூட ரோமருடைய ஆட்சிக்கு உட்பட்டவர்களாகவும் ரோமர்களுக்கு வரி செலுத்துகிறவர்களாகவும் இவர்கள் இருந்தார்கள். அந்த காலத்திலே இந்த யூதர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரே தரம் அந்த மொத்த வரியையும் செலுத்துவது கடினமாக சிரமமாக இருந்தது. ரோமர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த யூதர்கள் வசிக்கின்ற பகுதிகளை பங்கு பங்காக பிரித்து ஆங்காங்கே இருக்கிற ஒவ்வொரு பணக்காரர்களை தெரிந்தெடுத்து இந்த ரோமர்கள் இந்த பணக்காரர்களிடமிருந்து அந்த மக்கள் எல்லாருக்காகவும் வரியை இவர்கள் பணத்திலிருந்து செலுத்தும்படி சொல்லிவிட்டு அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். பிறகு இந்த பணக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த மக்களிடத்திலிருந்து தவணை முறையிலே மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் இவர்கள் ஆயக்காரர்கள் ஆனார்கள். உதாரணத்திற்கு ஒவ்வொரு நபருக்கும் வருடத்திற்கு 12 ரூபாய் என்று வைத்துக்கொண்டால், இந்த பணக்காரர்கள் ரோமர்களுக்கு 10 ரூபாய் விகிதம் அவர்களுக்கு செலுத்தி விடுவார்கள். ஆனால் வசூலிக்கும் பொழுது 12 ரூபாயாக இவர்கள் வசூலித்துக் கொள்வார்கள். அப்படி இவர்கள் அதிலே லாபம் பெற்றுக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் ஆயக்காரர்கள் இதிலே சந்தோஷப்படாமல் இந்த யூதர்களை ஏமாற்றி கொண்டும் இருந்தார்கள். எப்படி என்று சொன்னால், அவர்கள் பணத்தை செலுத்திவிட்ட பிறகு இவர்கள் அதை புத்தகத்திலே அதை எழுதி வைக்காதபடி மறைத்துவிட்டு இவர்கள் மீண்டும் மீண்டும் அவர்களை 12 ரூபாய்க்கு பதிலாக 16 ரூபாய் 15 ரூபாய் வரைக்கும் கூட இவர்கள் அதிகமாக பெற்றுக்கொள்வார்கள், ஏமாற்றி பெற்றுக்கொள்வார்கள். எப்படி என்றால், இந்த ஆயக்காரர்களுக்கு சில அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருந்தது. ரோமர்களுடைய போர் சேவகர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களை இவர்கள் உபயோகித்துக் கொண்டிருப்பார்கள். எப்படி என்றால், யாராகிலும் வரி செலுத்தாவிட்டால் அவர்களை துன்புறுத்துவதும் அவர்களை அடிப்பதும் அவர்களிடமிருந்து அந்த வரியை பிடுங்குவதும் இப்படியெல்லாம் கூட இவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி அதிகமாக இவர்கள் ஒவ்வொரு நபரிடமிருந்து வரியை வசூலித்துக் கொண்டிருப்பார்கள். இதற்கு உதாரணமாக தான் சகேயுவை இயேசு கிறிஸ்து சந்திக்கும் பொழுது சகேயு சொல்லுகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, நான் ஒருவனிடத்திலே அநியாயமாய் வாங்கியிருந்தால் நான் நாளத்தனியாக செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார் அல்லவா, இது ஆயக்காரர்களுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறது. இந்த ஆயக்காரர்கள் எப்படி உருவானார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். ஆனால் இவர்களை வெறுப்பதற்காக சில காரணங்கள் இருக்கிறது, அதையும் நான் வரிசைப்படுத்தி சொல்லுகிறேன். முதலாவது, இந்த யூதர்களுக்கு வரி செலுத்துவதே பிரியமில்லாத ஒரு காரியமாக இருந்தது. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எப்படி இந்தியர்களுக்கு பிரிட்டிஷர்களுக்கு வரி செலுத்துவது கடினமாய் பிரியமில்லாமல் இருந்ததோ, அதே போலதான் இந்த யூதர்கள், நாங்கள் ஏன் ரோமர்களுக்கு வரி செலுத்த வேண்டும், எங்கள் நாட்டிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்கள் விவசாயம், எங்களுடைய எல்லா காரியங்கள், நாங்கள் இதிலிருந்து எதற்கு உங்களுக்கு நாங்கள் வரி செலுத்த வேண்டும் என்பது இவருடைய முதலாவது காரியமாக இருந்தது. இரண்டாவதாக, இந்த யூதர்களாய் இருக்கிற இந்த பணக்காரர்களாய் இருக்கிற இந்த வரி வசூலிக்கிறவர்கள் அந்த ரோமர்களோடு கைகோர்த்து இவர்களை துன்புறுத்துவதும் அடிப்பதும் வரி வசூலிக்கிறதும் இவர்களுக்கு பிடிக்காததாக இருந்ததினாலே இவர்கள் அவர்களை வெறுக்க ஆரம்பித்தார்கள். மூன்றாவதாக, இந்த யூதர்கள் பணக்காரர்கள் என்று சொன்னேன், இந்த ஆயக்காரர்கள் பணக்காரர்கள் என்று சொன்னேன் அல்லவா, இவர்கள் சாதாரணமான யூதர்களோடு சேராதபடிக்கு உல்லாசமாக, ஆடம்பரமாக, வசதியாக வாழ்ந்து கொண்டு இவர்களை மதிக்காதவர்களாக இருந்தார்கள். இது ஒரு காரணமாக இருந்தது. நான்காவது முக்கியமானதாக, இந்த ஆயக்காரர்கள் இந்த சாதாரணமான இந்த யூதர்கள் இடத்திலிருந்து வரி அதிகமாக வசூலித்து கொண்டு அவர்களை ஏமாற்றி கொண்டிருந்தது. அது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. இந்த யூதர்கள் ஆயக்காரர்களை பாவிகளாகவும் அநியாயக்காரர்களாகவும் எண்ணுவதற்கு காரணமாய் இருந்தது. இப்படி இந்த ஆயக்காரர்கள் யூதர்களை ஏமாற்றி அந்த வரியை வசூலித்து கொண்டிருப்பதினாலே இவர்கள் பாவிகளாகவும் அநியாயம் செய்கிறவர்களாகவும் எண்ணப்பட்டு கொண்டிருந்தார்கள். யூதர்களுடைய பாரம்பரியத்திலே பாவிகள் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களும் தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமானவர்களும் தேவனுக்கு விரோதமானவர்களும் அவர்களெல்லாம் பாவிகள் என்று எண்ணப்படுவார்கள். இப்பொழுது இந்த ஆயக்காரர்கள் ரோமர்களோடு கைகோர்த்திருப்பதினாலே இவர்களும் தேவனுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாக செய்கிறார்கள் என்று சொல்லி இவர்கள் பாவிகளாக எண்ணப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த ஆயக்காரருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது மத்தேயு ஒரு ஆயக்காரனாய் இருந்தவர்தான் ரட்சிக்கப்பட்டு இயேசுனுடைய சீஷனாக இருந்து ஒரு சுவிசேஷத்தையே எழுதியிருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து எல்லாரையும் ஒரே மாதிரியாக நேசித்தார். அவர்கள் எல்லாருக்காகவும் அவர் மரித்தார். அவர்கள் எல்லாருக்கும் ரட்சிப்பை அருளினார். நாம் கூட எல்லாரையும் நேசிக்க கற்றுக்கொள்வோம். நீங்கள் ஆயக்காரர்கள் ஏன் பாவிகளாக எண்ணப்பட்டார்கள் என்பதை குறித்து இன்றைக்கு நாம் தெரிந்து கொண்டோம். இப்படிப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சேனலிலே அதிகமாக இருக்கிறது. அவைகளை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்னும் மற்றவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.